அப்ப நான் பார்க்கிறேன், முதல்ல பரலோகத்தில் ஒரு விஷயம் எழுதப்பட்டதாக வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விஷயம் 19:16 சொல்லுது. ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்கிற பெயர் அவருடைய துடையிலும், எங்கே எழுதப்பட்டிருந்தது? உடையிலும், அதாவது அவருடைய வஸ்திரத்திலும் எழுதப்பட்டிருந்தது அப்படின்னு பார்க்குதேன். அப்ப எனக்கு அது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்பர் 1, முதல்ல வேதாகமத்தில் அந்த விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, வேற யாருக்க பேராவது பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 21:13 சொல்லுகிறது. அதாவது 12 வாசல்கள் இருந்தது, அந்த 12 வாசல் 12 கோத்திரத்தாரின் பெயர்கள் எழுதப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தேன். அடுத்தது மூணாவது ஏதாவது எழுதப்பட்டிருக்கிறதா அப்படின்னா, நகரத்துக்கு மதில் இருந்தது, அதில் 12 அஸ்திபார கல்லுகள் இருந்தது. அந்த 12 அஸ்திபார கல்லுகளுக்குள் இயேசு கிறிஸ்துவனுடைய 12 அப்போஸ்தலருடைய பெயர்கள் எழுதப்பட்டிருந்தது. மூணு நம்ம பார்த்தாச்சு. மூணு பார்த்தா அப்ப இனி ஏதாவது எழுதப்பட்டிருக்கிறதா ஆண்டவரே அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு வசனம், அந்த வசனத்தை வாசிக்க பார்ப்போம். வெளிப்படுத்தினால் 20:12 என்னது எழுதப்பட்ட? புஸ்தகம் திறக்கப்பட்டது.